நீங்க டி ராஜேந்தர் படம் பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல என்னென்னமோ பேரா வந்துட்டு இருக்கும். அவர் நேசித்த உயிருள்ளவரை உஷா அப்படின்னு அவர் காதலிச்ச பெண்ணை திருமணம் பண்றதுக்கு அந்த படம் எடுத்தார்ல, அதுக்கப்புறத்துல இருந்து அவருடைய எல்லா படத்துலயும் 9 எழுத்து தான் இருக்கும். எங்க வீட்டு வேலன், மோனிஷா என் மோனலிஷா எல்லாமே எடுத்துக்கோங்க, 9 எழுத்து இருக்கிற மாதிரியே தான் அவர் எல்லா படத்தையும் எடுத்தார். அப்ப எல்லா கலைஞர்களுக்குள்ளும் எல்லா கவிஞர்களுக்குள்ளும் ஏதோ ஒரு பெயர் அவர்களுடைய வாழ்க்கையில் ஊடாடிக்கொண்டே இருக்கிறது என்றால் பெயர் என்பது வெறும் பெயர் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சினிமாலே உச்ச நட்சத்திரம் நம்ம என்னைக்கு சொல்றவர் யாரு? Super star. 73 வயசானாலும் இன்னைக்கும் அவர் தான் சூப்பர் ஸ்டாரா இருக்கார். ஆனா பேர்ல அவருடைய பேரே கிடையாது. அவர் பேரு சிவாஜி ராவ். ஆனா அவருடைய குருநாதர் எப்படி மாத்தி விட்டாரு? ரஜினிகாந்த்னு மாத்திட்டார். இப்ப குரு கைப்பட்டு அந்த பேர் வந்த உடனே இன்னைக்கு வரைக்கும் சூப்பர் ஸ்டார்னா ரஜினிகாந்த் அப்படின்னு ஆயிட்டார். அவருக்கு ஈக்குவலா இருந்த இன்னொரு நடிகர் யாரு? நம்மாளு கமலஹாசன். இந்த பேரே வித்தியாசமா இருக்கு. பரமக்குடியில பிறந்து வளர்ந்த ஒரு குடும்பத்துல கமலஹாசன் அப்படிங்கிற பேரு அவங்க அம்மா அப்பா வச்ச பேரு தான், குருநாதர் வச்ச பேர்ல. அப்ப இந்த பெயர் அவருக்கு எப்படி வந்தது அப்படின்னு ஒவ்வொரு கதைவா நம்ம தேடி பார்த்தோம் என்றால், அவங்க அப்பா சீனிவாச ஐயங்கார் இருக்கிறார் இல்லையா, அவர் காங்கிரஸ் கட்சியில ரொம்ப தீவிரமாக இருந்தவர். அவருக்கு குருவாகவும் அவருக்கு நல்ல நண்பராகவும் இருந்த ஒரு இஸ்லாமியர் பெயர் யாகுப் ஹாசன். அந்த யாகுப் ஹாசனுடைய நினைவாக அவர் மேல் கொண்ட அன்பின் காரணமா எல்லா பிள்ளைங்களுக்கும் சாருஹாசன், சந்திரஹாசன், கமலஹாசன் பேர் வச்சிருக்கிறார். அந்த யாகுப் ஹாசனுடைய மனைவி கதீஜா யாகுப் ஹாசன் தான் தமிழகத்தின் முதல் இஸ்லாமிய பெண் கௌரவ நீதிபதியாக இருந்தவர். தமிழகத்தின் முதல் இஸ்லாமிய பெண் சட்டமன்ற உறுப்பினரும் அந்த அம்மா தான். அவங்களுடைய கணவன் யாகுப் ஹாசனுடைய பெயர் தான் கமலஹாசன் குடும்பத்துக்கே சூட்டப்பட்டிருக்கிறது என்றால் பெயரில் என்ன இருக்கிறது என்றால் பெயரில் நன்றி உணர்ச்சி இருக்கிறது. எழுத்தாளர் சுபானா நம்ம ஏதோ பெண் அப்படின்னு நினைப்போம். உண்மையிலே சுரேஷ் பாலா அப்படிங்கிற 2 பேர் ஒன்னா சேர்ந்து எழுதுனதான் சுபாங்கிற பேர்ல எழுதுனாங்க. எவ்வளவு நட்பின் அடையாளம் பாருங்க. பேர்ல என்ன இல்ல, சுபாங்கிறது 2 பேர், ஆனா ஒரே பேர்ல நட்பாக இன்றைக்கு வரைக்கும் தொடர முடியும் என்று அவர்கள் நிரூபித்திருக்கிறார்கள். எவ்வளவு ஆச்சரியம். ஒரு 2 பேர் நட்பா இருக்கிறது பெருசு கிடையாதுங்க, கடைசி வரைக்கும் நட்பா இருக்காங்க பாருங்க. நாமெல்லாம் எத்தனை பேர் கூட பழகி இருக்கிறோம். 10 நாள் பழகும் போதே 11 நாள் சண்டை வந்துருது. ஒரு கொத்தனாருக்கு நமக்கு ஃப்ரெண்டா இருந்தாருன்னு வைங்க, நம்ம வீடை கட்டி முடிச்சு போகும்போது அவர் தான் பரம விரோதியா போவாரு. நமக்கு ஃப்ரெண்டு தான், அதனால வீடு கட்டுற ஆர்டரே அவருக்கு கொடுப்போம். ஆனா வீடு கட்டி முடியும் போது அவர் நமக்கு விரோதியா மாறிடுவார். ஆனா எந்த சூழலிலும் நம்முடைய இடத்தை விட்டு கொடுக்காமல் இருப்பதுதான் உண்மையான நட்பு. கவிஞர் அறிவுமதி உங்க எல்லாருக்கும் தெரியும். அவருடைய உண்மையான பேர் மதியழகன். அவர் தான் எழுதுவாரு, 2 அடி கொடுத்தால் தானே நீங்கள் திருந்துவீர்கள், அதை வள்ளுவனிடமே வாங்கிக் கொள்ளுங்கள் பார்.
வள்ளுவர் 2 அடி தானே கொடுக்குறாரு, 2 அடி கொடுத்தாதான் நீங்களாம் திருந்துவீங்க, அந்த வள்ளுவன்ட்டையும் வாங்கிக்கோங்க அப்படிம்பார். அவர் பேரு மதியழகன். அவர் கல்லூரி படிக்கும் போது அவருடைய ரொம்ப நெருங்கிய நண்பர் அறிவழகன். 2 பேருமே ஒன்னாவே சுத்துவாங்களாம். அறிவங்க மதியங்க அப்படிதான் கேட்பாங்களாம். அப்ப எழுத வரும்போது ஏதாவது புனைப்பெயர் வைத்தால் நன்றாக இருக்கும் என்று யோசிக்கும் போது தன்னுடைய நண்பன் பெயரை முன்னால் வைத்து தன்னுடைய பெயரை பின்னால் வைத்து அறிவுமதி என்று அவர் வைத்துக் கொண்டார். கொஞ்சம் வருஷம் முன்னாடி, 2-3 வருஷத்துக்கு முன்னாடி அவர் இறந்துட்டார். அறிவு அப்படிங்கிறவர், அறிவழகன். ஆனாலும் நான் இருக்கும் வரை என் பெயரில் என் நண்பன் உயிரோடுதான் வாழ்வான் என்று அவர் சொன்னார். அப்ப பெயருங்கிறது என்னதுங்க? இல்லாமல் போன ஒருவன் நாம் இருக்கும் வரைக்கும் நம்ம கூடவே இருப்பான் என்கின்ற உணர்வு அந்த பெயரில் இருக்கிறது என்றால் பெயர் என்பது எவ்வளவு முக்கியமான விஷயம் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க டி ராஜேந்தர் படம் பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல என்னென்னமோ பேரா வந்துட்டு இருக்கும். அவர் நேசித்த உயிருள்ளவரை உஷா அப்படின்னு அவர் காதலிச்ச பெண்ணை திருமணம் பண்றதுக்கு அந்த படம் எடுத்தார்ல, அதுக்கப்புறத்துல இருந்து அவருடைய எல்லா படத்துலயும் 9 எழுத்து தான் இருக்கும். எங்க வீட்டு வேலன், மோனிஷா என் மோனலிஷா எல்லாமே எடுத்துக்கோங்க, 9 எழுத்து இருக்கிற மாதிரியே தான் அவர் எல்லா படத்தையும் எடுத்தார். அப்ப எல்லா கலைஞர்களுக்குள்ளும் எல்லா கவிஞர்களுக்குள்ளும் ஏதோ ஒரு பெயர் அவர்களுடைய வாழ்க்கையில் ஊடாடிக்கொண்டே இருக்கிறது என்றால் பெயர் என்பது வெறும் பெயர் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சினிமாலேயே உச்ச நட்சத்திரம் நம்ம என்னைக்கு சொல்றவர் யாரு? Super star. 73 வயசானாலும் இன்னைக்கும் அவர் தான் சூப்பர் ஸ்டாரா இருக்கார். ஆனா பேர்ல அவருடைய பேரே கிடையாது. அவர் பேரு சிவாஜி ராவ். ஆனா அவருடைய குருநாதர் எப்படி மாத்தி விட்டாரு? ரஜினிகாந்த்னு மாத்திட்டார். இப்ப குரு கைப்பட்டு அந்த பேர் வந்த உடனே இன்னைக்கு வரைக்கும் சூப்பர் ஸ்டார்னா ரஜினிகாந்த் அப்படின்னு ஆயிட்டார். அவருக்கு ஈக்குவலா இருந்த இன்னொரு நடிகர் யாரு? நம்மாளு கமலஹாசன். இந்த பேரு வித்தியாசமா இருக்கு. பரமக்குடியில பிறந்து வளர்ந்த ஒரு குடும்பத்துல கமலஹாசன் அப்படிங்கிற பேரு அவங்க அம்மா அப்பா வச்ச பேரு தான், குருநாதர் வச்ச பேர் இல்ல. அப்ப இந்த பெயர் அவருக்கு எப்படி வந்தது அப்படின்னு ஒவ்வொரு கதைவா நம்ம தேடி பார்த்தோம் என்றால், அவங்க அப்பா சீனிவாச ஐயங்கார் இருக்கிறார் இல்லையா, அவர் காங்கிரஸ் கட்சியில ரொம்ப தீவிரமாக இருந்தவர். அவருக்கு குருவாகவும் அவருக்கு நல்ல நண்பராகவும் இருந்த ஒரு இஸ்லாமியர் பெயர் யாகுப் ஹாசன். அந்த யாகுப் ஹாசனுடைய நினைவாக அவர் மேல் கொண்ட அன்பின் காரணமா எல்லா பிள்ளைங்களுக்கும் சாருஹாசன், சந்திரஹாசன், கமலஹாசன் பேர் வச்சிருக்கிறார். அந்த யாகுப் ஹாசனுடைய மனைவி கதீஜா யாகுப் ஹாசன் தான் தமிழகத்தின் முதல் இஸ்லாமிய பெண் கௌரவ நீதிபதியாக இருந்தவர். தமிழகத்தின் முதல் இஸ்லாமிய பெண் சட்டமன்ற உறுப்பினரும் அந்த அம்மா தான். அவங்களுடைய கணவன் யாகுப் ஹாசனுடைய பெயர் தான் கமலஹாசன் குடும்பத்துக்கே சூட்டப்பட்டிருக்கிறது என்றால் பெயரில் என்ன இருக்கிறது என்றால் பெயரில் நன்றி உணர்ச்சி இருக்கிறது.
பெயரில் தான் நட்பு இருக்கிறது, பெயரில் தான் சமய ஒற்றுமை இருக்கிறது. ஒரு ஐயங்கார் குடும்பத்தின் பெயர் இஸ்லாமிய குடும்பத்திலிருந்து வந்திருக்கிறது என்றால் இந்த மண் எப்படிப்பட்ட மண் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். எங்களுடைய ஐயா சாலமன் பாப்பையா அவங்க எல்லாருக்கும் தெரியும். அவர் கிறிஸ்தவ சமயத்தை சார்ந்தவர் பிறப்பால். அவருடைய மகன் பேரு தியாகமூர்த்தி. இது நான் நிறைய மேடைகள்ல சொல்லியிருக்கேன், அடுத்த தலைமுறைக்கு தெரியணுங்கிறதுக்காக. நாங்க அவர்கிட்ட கேட்டோம், ஐயா தியாகமூர்த்தின்ற பேர் கொஞ்சம் வித்தியாசமா இருக்குது, நீங்க ஏன் இந்த பேரை உங்க மகனுக்கு வச்சீங்க? அவர் சொன்னார், அவர் வறுமையில வாடின குடும்பத்திலிருந்து வந்தவர். அவர் கல்லூரி படிக்கும் போது ஃபீஸ் கட்டுறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கிறார். அந்த நேரத்தில் அவருடைய 2 நண்பர்கள் தான் பணம் கட்டியிருக்கிறாங்க. ஒருத்தர் பேர் தியாகராஜன், ஒருத்தர் பேர் ராமமூர்த்தி. 2 பேரையும் விட்டுறக்கூடாதுன்னு தியாக மூர்த்தின்னு 2 பேர் பேரில் இருந்தும் எடுத்து தன்னுடைய மகனுக்கு பேராக வைத்திருக்கிறார். அந்த தியாகராஜன் இறந்து போயிட்டார். ராமமூர்த்தி ஐயா இன்னைக்கும் ஐயாவுக்கு ஃப்ரெண்டா இருக்கிறார். ஐயாவை நீ வா போ என்று சொல்லக்கூடிய ஒரே மனிதர் அவர் பக்கத்தில் இருக்கிற அவருடைய கல்லூரி நண்பர் இன்னைக்கும் அவர் கூட இருக்கிறார். ஐயாவுடைய மனைவி தவறி போன போது ஐயா அந்த அந்த பெட்டியை எடுத்துக்கொண்டு போகிறார்கள். ஐயா அப்படியே குலுங்கி அழுகிறார். இந்த நேரத்துல யார் நம்ம ஆறுதல் சொல்ல முடியும்? நாங்களும் அப்படியே கண் கலங்கி நிற்கிறோம். ஆனால் கல்லூரி நண்பனான ராமமூர்த்தி ஐயா தான் அவர் கையை இறுக பற்றி கொண்டு இருப்பா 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 அப்படின்னு சொன்னார். இந்த நட்பு கடைசி வரைக்கும் வருவதுன்னா ஒரு பெரிய வரங்க. அப்படி ஒரு வரம் அவருக்கு கிடைத்தது என்றால் அந்த கல்லூரி கால நட்பை மறக்காமல் தன் பிள்ளைக்கு அந்த பெயரை வைத்தார். பாத்தீங்களா? பெயரில் தான் எல்லாம் இருக்கிறது, பெயரில் இல்லாதது எதுவுமே கிடையாது. முன்னாடி எல்லாம் பாருங்களேன், நம்ம குடும்பத்தின் பேரை வச்சே நம்ம எந்த குடும்பம்னு சொல்லிடலாம். ஏன்னா தாத்தா பேரு பேரனுக்கு வரும், அந்த பேரன் பேரு அடுத்தவருக்கு வரும். அப்படியே அந்த ஒரு பேரை வச்சு அந்த குடும்பமே ரொட்டேஷன்ல ஓடிட்டே இருக்கும். அப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க அவங்களுக்கு பிடிச்ச குலதெய்வ பேர் வைக்க ஆரம்பிச்சாங்க. அப்புறம் பார்த்தா தலைவர்கள் பேரெல்லாம் வைக்க ஆரம்பிச்சாங்க. கம்யூனிஸ்ட் சிந்தனை வந்தோடனே லெனின், பிடல் காஸ்ட்ரோ, சேகுவேரா அந்த மாதிரி பேரெல்லாம் வர ஆரம்பிச்சது. அப்புறம் சமஸ்கிருத பேரு நிறைய பேரு நல்லா ஸ்டைலா இருக்கு அப்படின்னு வைக்க ஆரம்பிச்சோம். இன்னைக்கு பேரு நியூமராலஜிக்காரர் என்ன சொல்றாரோ அதான் நம்ம பிள்ளைக்கு பேர். என்னன்னு ஆரம்பிச்சு எச்சில முடிங்க அப்படின்னா என்ன தேவை ஒரு பேரை வச்சிடுறாங்க. இல்ல வச்ச பேரை அவர்கிட்ட போய் கேட்டு மாத்திக்கிறாங்க. என்னுடைய சொந்தக்காரர் ஒருத்தருக்கு ராம் அப்படின்னு பேர், RAM அப்படிதான் எழுதுவார். அவர் போய் நியூமராலஜிக்காரரை பார்த்திருக்காரு, இது எனக்கு சரியாவே இல்லை, என்ன பண்ண அப்படின்னு. ஒன்னும் கவலைப்படாதீங்க, 4 R போடுங்க, 3 A போடுங்க, 3 M போடுங்க, 9 எழுத்து, உங்க வாழ்க்கையே அமோகமா இருக்கும். அவர் ராம் ராம்னு நீங்க சொல்லிட்டு தெரியுறார். உங்க பேர் என்ன அப்படின்னா ராம் அப்படிங்கிறார். இப்ப பேர் என்பது எவ்வளவு பெரிய சென்டிமெண்டான ஒரு விஷயமாக நமக்குள்ள இருக்கிறது என்பதை நாம யோசித்து பார்க்க வேண்டும். நிறைய விஷயம் இருக்கு. ஆர் பாலகிருஷ்ணன் அவர்கள் தான் எழுதினார். அங்க அவர் வடநாட்டு பக்கம் இருந்த போது பழங்குடி மக்கள்லாம் தங்கள் பிள்ளைகளுக்கு பேர் வைக்கிறதுக்கு யோசிக்கவே மாட்டாங்களாம். திங்கக்கிழமை பிறந்த அந்த பிள்ளை பேரு திங்கள், செவ்வாய்க்கிழமை பிறந்த செவ்வா, எவ்வளவு ஈஸி பாருங்களேன், ரிஸ்கே கிடையாது. அது என்ன கிழமை? காலண்டர் கிளிடா, ஞாயிறா, உன் பேர் இன்னைக்கு ஞாயிறு, அவ்வளவுதான். அப்படி பேர் வச்சிருந்திருக்காங்க பழங்குடி மக்கள் பேர். இப்படி பேர் நம்ம ஏரியாலையும் வைக்கிறாங்க. என் கூட நாலாப்புல ஒருத்தன் படிச்சான், அவன் பேர் வெள்ளியன்னு பேர். இப்படி பேருக்கு எங்கேயா கேள்விப்பட்டிருக்கீங்களா? எங்களுக்கே புதுசா இருந்தது. அதுக்கப்புறம் அந்த பேரை நான் கேள்விப்பட்டதே இல்லை. அவன்கிட்டயே கேட்டோம், உனக்கு ஏன்டா வெள்ளியன்னு பேர் வச்சாங்க? நான் வெள்ளிக்கிழமை பிறந்தேனா அதனால எனக்கு வெள்ளியன்னு பேர் வச்சுட்டாங்க அப்படின்னா. நாங்க சொன்னோம், நல்ல வேளை நீ சனிக்கிழமை பிறக்கல, பிறந்திருந்தா உன் நிலைமை என்ன கதிக்கு ஆளாயிருக்கும். அதே மாதிரி நம்ம ஊர்ல நிறைய பெண் குழந்தைகள் பிறந்தால் போதும் பொண்ணுன்னு வைப்பாங்க. மதுரை பக்கம் இங்க உண்டான்னு தெரியல, போதும் பொண்ணு, வேண்டாம் பொண்ணு, வேம்பு, இப்படி எல்லாம் வைப்பாங்க. பாலகிருஷ்ணன் ஐயா பதிவு செய்கிறார், நம்முடைய தமிழ்நாட்டில் மட்டும் 8000 போதும் பொண்ணு இருக்கிறாங்க. அபிஷியலா 8000 பிள்ளைகளுக்கு போதும் பொண்ணுன்னு பேர் வச்சிருக்காங்க. இங்கதான் திருவள்ளூர் மாவட்டத்துல வேண்டாம்னே ஒரு பிள்ளைக்கு பேரை வச்சிருக்காங்க. அந்த பிள்ளை நல்லா படிச்சு ஜப்பான் கம்பெனியில வேலையை வாங்கி இப்ப அந்த வேலையவே வேண்டாம்னு சொல்லிட்டு அந்த பிள்ளை சென்னையில வேலை பார்த்துட்டு இருக்கு. வேண்டாம்னு யாராவது பிள்ளைங்களுக்கு பேர் வைப்பாங்களாங்க? இப்ப பேரில் என்ன இல்லை என்றால் பேரில் தான் நம்முடைய சுயம் இருக்கிறது, பேரில் தான் நம்முடைய கௌரவம் இருக்கிறது, பேரு தான் எல்லாமே அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும். இடையில அந்த வாசிப்பு பழக்கம் நல்லா வர ஆரம்பிச்ச உடனே நிறைய புத்தகங்கள் வாசிக்கிறவங்க பிள்ளைகளுக்கு என்ன பேர் வச்சாங்க தெரியுமா? அரவிந்தன்னு பேர் வச்சாங்க, பூரணின்னு பேர் வச்சாங்க. பார்த்தசாரதி எழுதின புத்தகத்துல உள்ள கதாநாயகன் கதாநாயகி. தமிழ் ரோஜா அப்படின்னு வைரமுத்துவுடைய தண்ணீர் தேசத்தை பார்த்தெல்லாம் பேர் வைத்தார்கள். எங்க வீட்டிலேயே ஒரு தமிழ் ரோஜா இருக்குது, அதை பார்த்துதான் நாங்க பேர் வைத்தோம். அப்ப ஒரு கதையில் வருகிற நாயகன் நாயகியை நம் குடும்பத்தில் ஒருவராக பார்க்க முடியும் என்று நிரூபித்ததற்கு பெயர் என்றுதான் பெயர். அந்த அந்த எழுத்தாளரை நம்ம நேசிக்கிறோம் என்பதை நம்ம எப்படி அடையாளம் காட்டணும்? அவர் கதையில வர்ற நாயகன் நாயகிய நாம நம்முடைய பிள்ளைகளுக்கு பேர் வைப்பதன் மூலமாக மோகமுள்ள வருகிற பாபுங்கிற பேர், யமுனாங்கிற பேரெல்லாம் நிறைய அந்த நேரத்தில் பிள்ளைகளுக்கு வைக்கப்பட்டது என்றால், நந்தினி, பொன்னியின் செல்வன் பார்த்துட்டு நந்தினி, வந்தியத்தேவன், அருண்மொழி அப்படிங்கிற பேர் எல்லாமே அந்த பொன்னியின் செல்வன் படிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் வைத்த பெயர்கள். நிறைய தமிழ் பெயர்கள் திராவிட கழகம் வந்ததுக்கு அப்புறம் எல்லா பேரையும் அழிடா, கோட்டை முதல்ல இருந்து போடுன்னு எல்லாமே தமிழ் பெயராக வைக்க ஆரம்பித்தது ஒரு காலம். திரும்ப அப்படியே எல்லாமே மாறி இப்ப மறுபடியும் தமிழில் பேர் வைக்கிற ஒரு அழகான பழக்கம் வந்திருக்கிறது. இன்னைக்கு யார்கிட்ட கேட்டாலும் அதிகுணன் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க, யாழினின்னு பேர் வைக்கிறாங்க, மகிழ்மித்திரன் பேர் வைக்கிறாங்க. பேருங்கிறது எவ்வளவு பெரிய அடையாளம். கீழடியில உடைஞ்ச அந்த பானை ஒண்ணு எடுத்து வச்சிருக்கிறாங்க. அந்த பானையில் ஒரு பெண் தன்னுடைய பெயரை கோதை என்று எழுதியிருக்கிறார். பேரில் என்ன இல்லை? 3000 வருஷத்துக்கு முன்னாடி வச்ச பேரு இன்னைக்கும் வைக்கிறோமா இல்லையா? இன்னைக்கும் கோதை இருக்கிறாள், இன்னைக்கும் பூங்கோதை நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாள் என்றால் எத்தனை ஆயிரம் ஆண்டு கடந்தாலும் எங்கள் தமிழர்களுடைய வேர் அழியாமல் தொடர்ச்சியாக வரும் என்பதற்கு இந்த பேர் தானங்க அடையாளம். கண்ணகி பேருக்கு அர்த்தம் இருக்கு, கண்களால் சிரிப்பவள் அப்படின்னு அர்த்தமா கண்ணகி. ஆனா அந்த பிள்ளை சிரிக்க விட்டாரா கோவலன்?
பேர் என்னதான் வச்சாலும் நம்ம தலையில விதின்னு ஒண்ணு இருக்கும் பாருங்க. அவளை சிரிக்கவே விடல, ஆனா அவள் கண்களால் சிரிப்பவள் அப்படின்னு அர்த்தமா. மாதவி அப்படிங்கிற பேருக்கு மிகப்பெரிய தவம் செய்து பிறந்தவள் அப்படின்னு பேர் மாதவி. ஒவ்வொரு பேருக்கு பின்னாலும் ஒரு அர்த்தம் இருக்கிறது, அடையாளம் இருக்கிறது, ஒரு அழகான சுவாரஸ்யம் இருக்கிறது. நம்ம எல்லாம் யங்ஸ்டரா இருக்கும்போது மொத மொத புத்தகம் எப்ப படிக்க ஆரம்பிச்சோம்? எடுத்த உடனே நம்ம ஜெயகாந்தனுக்கோ பார்த்தசாரதிக்கோ அசோகமித்திரனையோ நாஞ்சில் நாடன் ஐயாவையோ நம்ம படிக்கல. மொத மொத நம்ம படிக்க ஆரம்பிச்சது என்ன? பாக்கெட் நாவல் தான் படிக்க ஆரம்பிச்சோம். நாவல் அதுதான் நம்மளை எழுத்தின் பக்கம் வசீகரித்தது. அப்ப ராஜேஷ்குமார் நாவல் படிச்சோம், பட்டுக்கோட்டை பிரபாகர் நாவல் படிச்சோம், எழுத்தாளர் சுபா நாவல்லாம் படிச்சோம். அதுக்கப்புறம் தான் அதை கடந்து இன்னும் ஆழமான எழுத்து இருக்கிறதுன்னு நம்ம அடுத்த இதுக்கு வந்தோம். அதுல ராஜேஷ்குமார் நாவல் எனக்கு தெரிஞ்சு வாசிக்கிற பழக்கம் உள்ளவங்க ஒரு 100 நாவலாவது குறைஞ்சபட்சம் படிச்சிருப்பீங்க. படிச்சவங்க வந்தா கை தட்டலாம். ராஜேஷ்குமாருடைய நாவல்னா அப்படியே எடுத்துட்டு போனா அப்படியே பஸ்ல போகும்போதே படிச்சுட்டு பக்கத்துல உள்ளவர்கிட்ட நீங்க படிங்க அப்படின்னு கொடுத்துட்டு போயிடலாம். ஏன்னா அதை மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஆனா அந்த ஒரு மணி நேரத்துக்கு அது ஒரு சுவாரஸ்யமா இருக்கும், பொழுது போக்குவதற்கு ஒரு நல்ல நண்பனா அது இருக்கும். ராஜேஷ்குமார்ட்ட தான் கேட்டிருக்காங்க. அவருடைய ஹீரோ பேர் என்ன? ராஜேஷ்குமார் நாவல்ல ஒரு ஹீரோ ஹீரோயின் வருவாங்கல்ல, விவேக், ரூபலா. விவேக்னு என்ன சார் பேரு உங்க நாயகனுக்கு நீங்க வச்சீங்க அப்படின்னு உடனே ராஜேஷ்குமார் சொல்லியிருக்கிறாரு, எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு தலைவர் என்றால் உள்ளத்தில் உறுதியும் உடலில் உறுதியும் கொண்ட கம்பீரமான நாயகனாக நான் விவேகானந்தர் அவர்களை பார்த்தேன். 100 இளைஞர்களை கொடுத்தால் இந்த தேசத்தையே மாற்ற முடியும் என்று சொன்ன நம்பிக்கை நாயகன் விவேகானந்தர். ஒருவேளை அவர் காவல்துறையில இருந்தார்னா, ஒரு சுறுசுறுப்பா ஒரு விஷயங்களை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு துறையில் இருந்தால் அவர் எப்படி இருப்பார்னு கற்பனை செய்தேன். என்னுடைய கதாநாயகனுக்கு விவேகானந்தர் நினைவாக விவேக்னு வச்சேன் அப்படின்னார். அப்ப ரூபலா எங்க இருந்து கிடைச்சாங்க? மதுரையில ஒரு அறையில தங்குறதுக்காக போயிருக்கிறார் ஒரு ஹோட்டலுக்கு. அப்ப அந்த ரிசப்ஷனிஸ்ட் இவரை பார்த்தோன்னே, சார் நான் உங்களுடைய தீவிரமான வாசகி சார், என் பேரு ரூபலா அப்படின்னு இருக்காங்க. பொதுவா பெண்கள் பேருனா கமலா, கோமலா இந்த மாதிரி தானே இருக்குது. நம்ம ரூபலா, ஆமா சார் எனக்கு வித்தியாசமா இருக்குல்ல என் பேரு, உங்க கதையில ஏதாவது ஒரு கேரக்டருக்கு இந்த பேரை வச்சீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். உன்னை யோசிச்சு பார்த்துக்காரு, ஏதாவது ஒரு கேரக்டருக்கு என்னம்மா விவேக்குக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, உன்னையவே அதுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடறேன்ட்டு அடுத்த நாவல்லையே ரூபலாவை கல்யாணம் பண்ற மாதிரி எழுதிட்டார். நிறைய பேர் மொய்ப்பணம் அனுப்பியிருக்காங்க அவருக்கு மணியாடர்ல. நிஜமாவே கல்யாணம் நடந்திருக்கு போல, இந்த காசு அவங்க கிட்ட கொடுங்க அப்படின்னு. எந்த அளவுக்கு ஒரு புத்தகத்தின் எழுத்துக்களை வாசிப்பவர்கள் அது உண்மை என்று நம்புகிற அளவுக்கு அந்த கேரக்டர் நம்ம மனசுல பதிஞ்சிருக்குது. பட்டுக்கோட்டை பிரபாகர் சார்ட்ட நான் பேசும்போது கேட்டேன், சார் பரத் சுசீலாலாம் உங்களுக்கு எப்படி சார் தோணுச்சு? அதுல சுசீலா ஒரு மாடர்னா ஒரு டிஷர்ட் போட்டே வருவாங்க, அதுல ஒரு வாக்கியம்லாம் இருக்கும். அதை அந்த காலத்து இளைஞர்கள் ரொம்ப ஆர்வமா படிப்பாங்க.
கேட்டேன். அவர் சொன்னார், சில பேர் வந்து நம்ம கேட்ட உடனே ஈர்த்துரும் இல்லையா, அது மாதிரி என் மனசுல எப்பயுமே இருந்துகிட்டே இருந்த ஒரு பேர் வந்து பரத்துங்கிற பேரு. சுசீலா வந்து எனக்கு ரொம்ப பிடித்த பாடகி தான் பி சுசீலா அம்மா. அவங்கள என்னுடைய நாவலுக்கு நான் கதாநாயகியாக மாற்றினேன் அப்படின்னார். அப்ப ஒவ்வொரு விஷயத்துக்குள்ளேயும் அந்த பேர் என்பது ஒரு எழுத்தாளனுடைய கனவு, ஒரு எழுத்தாளனுடைய வாழ்க்கையின் ஏதோ ஒரு இடத்தில் அவரை தொட்டவர்கள் அதுல பெயராக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவங்களை விட்டுறக்கூடாது, கடைசி வரைக்கும் அவங்களை வாழ வைக்க வேண்டும் என்பதற்காகவே அந்த பெயரை தன்னுடைய கதாபாத்திரத்துக்கு அவர்கள் சூட்டியிருக்கிறார்கள். நாஞ்சில் நாடன் ஐயா கூட கும்பமுனி அப்படின்னு ஒருத்தரை பத்தி எழுதியிருப்பாங்க. அது அவர் தான் அப்படிம்பாங்க, நாஞ்சில் நாடன் ஐயா தான் இந்த கும்பமுனி அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் நிறைய விஷயங்களை ரொம்ப ரொம்ப அசால்ட்டா, நக்கலா, கேலியா, கிண்டலா நினைக்கக்கூடிய வாழ்வியல் முறையை கேலி பண்ணி நிறைய வாழ்க்கையின் தத்துவங்களை, தரிசனங்களை அந்த கும்பமுனி பேசுவார். அவருடைய கதைகள்ல ரொம்ப நல்லா இருக்கும். அது தனியாவே இருக்கும், கும்பமுனி கதைகள்னே இருக்கும். வாய்ப்பு இருந்தா அதை வாசிச்சு பாருங்க. சாலப்பரிந்து அப்படின்னு ஒரு கதை அம்மா பத்தி எழுதியிருப்பார். அவ்வளவு மனசை தொடுற மாதிரி இருக்கும். யாம் உண்பேன் அப்படின்னு ஒரு கதை, அதுவும் ரொம்ப நல்ல கதை. இன்னொரு புத்தகம் தான் நான் ஒவ்வொரு புத்தக கண்காட்சியிலும் தேடி தேடி கிடைக்கல, பணுவல் போற்றுதும் அப்படின்னு ஐயாவுடைய ஒரு தொகுப்பு. இப்பதான் கேட்டேன், எல்லா இடத்துலயுமே தீர்ந்து போச்சுமா, அடுத்த பதிப்புல நிச்சயமாக உனக்கு ஒன்று தருகிறேன்னு சொல்லியிருக்காங்க. வாசிக்க ஆசைப்படுகிறவர்கள் பணுவல் போற்றுதும் புத்தகம் அடுத்து வந்தா கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க, எழுதி வச்சுக்கோங்க. அந்த புத்தகத்தை கண்டிப்பா வாங்குங்க. தமிழ் இலக்கியத்தின் முக்கியமான புத்தகங்களை எல்லாம் பற்றி அதிலே பதிவு செய்திருக்கிறார். பணுவல்னா புத்தகம், புத்தகம் போற்றுதும் அப்படின்னு ஒரு இலக்கியவாதி எழுதுகிறார் என்றால் அதுல எவ்வளவு ஆழமான விஷயம் இருக்கும்னு நம்ம யோசிச்சு பார்த்துக்கணும். அதே மாதிரி சுபா, எழுத்தாளர் சுபானா நம்ம ஏதோ பெண் அப்படின்னு நினைப்போம். உண்மையிலே சுரேஷ் பாலா அப்படிங்கிற ரெண்டு பேர் ஒன்னா சேர்ந்து எழுதுனதான் சுபாங்கிற பேர்ல எழுதுனாங்க. எவ்வளவு நட்பின் அடையாளம் பாருங்க. பேர்ல என்ன இல்ல, சுபாங்கிறது ரெண்டு பேர், ஆனா ஒரே பேர்ல நட்பாக இன்றைக்கு வரைக்கும் தொடர முடியும் என்று அவர்கள் நிரூபித்திருக்கிறார்கள். எவ்வளவு ஆச்சரியம். ஒரு ரெண்டு பேர் நட்பா இருக்கிறது பெருசு கிடையாதுங்க, கடைசி வரைக்கும் நட்பா இருக்காங்க பாருங்க. நாமெல்லாம் எத்தனை பேர் கூட பழகி இருக்கிறோம். 10 நாள் பழகும் போதே 11 நாள் சண்டை வந்துருது. ஒரு கொத்தனாருக்கு நமக்கு ஃப்ரெண்டா இருந்தாருன்னு வைங்க, நம்ம வீடை கட்டி முடிச்சு போகும்போது அவர் தான் பரம விரோதியா போவாரு. நமக்கு ஃப்ரெண்டு தான், அதனால வீடு கட்டுற ஆர்டரே அவருக்கு கொடுப்போம். ஆனா வீடு கட்டி முடியும் போது அவர் நமக்கு விரோதியா மாறிடுவார். ஆனா எந்த சூழலிலும் நம்முடைய இடத்தை விட்டு கொடுக்காமல் இருப்பதுதான் உண்மையான நட்பு. கவிஞர் அறிவுமதி உங்க எல்லாருக்கும் தெரியும். அவருடைய உண்மையான பேர் மதியழகன். அவர் தான் எழுதுவாரு, 2 அடி கொடுத்தால் தானே நீங்கள் திருந்துவீர்கள், அதை வள்ளுவனிடமே வாங்கிக் கொள்ளுங்கள் பார். வள்ளுவர் 2 அடி தானே கொடுக்கிறார், 2 அடி கொடுத்தாதான் நீங்களாம் திருந்துவீங்க, அதை வள்ளுவன்ட்டையும் வாங்கிக்கோங்க அப்படிம்பார். அவர் பேர் மதியழகன். அவர் கல்லூரி படிக்கும் போது அவருடைய ரொம்ப நெருங்கிய நண்பர் அறிவழகன்.
ரெண்டு பேருமே ஒன்னாவே சுத்துவாங்களாம். அறிவங்க மதியங்க அப்படிதான் கேட்பாங்களாம். அப்ப எழுத வரும்போது ஏதாவது புனைப்பெயர் வைத்தால் நன்றாக இருக்கும் என்று யோசிக்கும் போது தன்னுடைய நண்பன் பெயரை முன்னால் வைத்து தன்னுடைய பெயரை பின்னால் வைத்து அறிவுமதி என்று அவர் வைத்துக் கொண்டார். கொஞ்சம் வருஷம் முன்னாடி, 2-3 வருஷத்துக்கு முன்னாடி அவர் இறந்துட்டார். அறிவு அப்படிங்கிறவர், அறிவழகன். ஆனாலும் நான் இருக்கும் வரை என் பெயரில் என் நண்பன் உயிரோடுதான் வாழ்வான் என்று அவர் சொன்னார். அப்ப பெயருங்கிறது என்னதுங்க? இல்லாமல் போன ஒருவன் நாம் இருக்கும் வரைக்கும் நம்ம கூடவே இருப்பான் என்கின்ற உணர்வு அந்த பெயரில் இருக்கிறது என்றால் பெயர் என்பது எவ்வளவு முக்கியமான விஷயம் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும்.
காக்க பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனினூம் கில்லை உயிர்க்கு முயூவ உரை. அடக்கத்தை உறுதிப் பொருளாகக் கொண்டு போற்றிக் காக்க வேண்டும். அந்த அடக்கத்தை விட மேம்பட்ட ஆக்கம் உயிர்க்கு இல்லை. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா உரை. அடக்கத்தைச் செல்வமாக எண்ணிக் காக்க, அதைக் காட்டிலும் பெரிய செல்வம் வேறு இல்லை. கலைஞர் உரை. மிக்க உறுதியுடன் காக்கப்பட வேண்டியது அடக்கமாகும். அடக்கத்தை விட ஆக்கம் தரக்கூடியது வேறொன்றும் இல்லை. காக்க பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனினூம் கில்லை உயிர்க்கு முயூவ உரை. அடக்கத்தை உறுதிப் பொருளாகக் கொண்டு போற்றிக் காக்க வேண்டும். அந்த அடக்கத்தை விட மேம்பட்ட ஆக்கம் உயிர்க்கு இல்லை. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா உரை. அடக்கத்தைச் செல்வமாக எண்ணிக் காக்க, அதைக் காட்டிலும் பெரிய செல்வம் வேறு இல்லை. கலைஞர் உரை. மிக்க உறுதியுடன் காக்கப்பட வேண்டியது அடக்கமாகும். அடக்கத்தை விட ஆக்கம் தரக்கூடியது வேறொன்றும் இல்லை. காக்க பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனினூம் கில்லை உயிர்க்கு முயூவ உரை. அடக்கத்தை உறுதிப் பொருளாகக் கொண்டு போற்றிக் காக்க வேண்டும். அந்த அடக்கத்தை விட மேம்பட்ட ஆக்கம் உயிர்க்கு இல்லை. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா உரை. அடக்கத்தைச் செல்வமாக எண்ணிக் காக்க, அதைக் காட்டிலும் பெரிய செல்வம் வேறு இல்லை. கலைஞர் உரை. மிக்க உறுதியுடன் காக்கப்பட வேண்டியது அடக்கமாகும். அடக்கத்தை விட ஆக்கம் தரக்கூடியது வேறொன்றும் இல்லை. காக்க பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனினூம் கில்லை உயிர்க்கு முயூவ உரை. அடக்கத்தை உறுதிப் பொருளாகக் கொண்டு போற்றிக் காக்க வேண்டும். அந்த அடக்கத்தை விட மேம்பட்ட ஆக்கம் உயிர்க்கு இல்லை.
அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா உரை. அடக்கத்தைச் செல்வமாக எண்ணிக் காக்க, அதைக் காட்டிலும் பெரிய செல்வம் வேறு இல்லை. கலைஞர் உரை. மிக்க உறுதியுடன் காக்கப்பட வேண்டியது அடக்கமாகும். அடக்கத்தை விட ஆக்கம் தரக்கூடியது வேறொன்றும் இல்லை. காக்க பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனினும் கில்லை உயிர்க்கு முயூவ உரை. அடக்கத்தை உறுதிப் பொருளாகக் கொண்டு போற்றிக் காக்க வேண்டும். அந்த அடக்கத்தை விட மேம்பட்ட ஆக்கம் உயிர்க்கு இல்லை. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா உரை. அடக்கத்தைச் செல்வமாக எண்ணிக் காக்க, அதைக் காட்டிலும் பெரிய செல்வம் வேறு இல்லை. கலைஞர் உரை. மிக்க உறுதியுடன் காக்கப்பட வேண்டியது அடக்கமாகும். அடக்கத்தை விட ஆக்கம் தரக்கூடியது வேறொன்றும் இல்லை. காக்க பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனினும் கில்லை உயிர்க்கு முயூவ உரை. அடக்கத்தை உறுதிப் பொருளாகக் கொண்டு போற்றிக் காக்க வேண்டும். அந்த அடக்கத்தை விட மேம்பட்ட ஆக்கம் உயிர்க்கு இல்லை. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா உரை. அடக்கத்தைச் செல்வமாக எண்ணிக் காக்க, அதைக் காட்டிலும் பெரிய செல்வம் வேறு இல்லை. கலைஞர் உரை. மிக்க உறுதியுடன் காக்கப்பட வேண்டியது அடக்கமாகும். அடக்கத்தை விட ஆக்கம் தரக்கூடியது வேறொன்றும் இல்லை. காக்க பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனினும் கில்லை உயிர்க்கு முயூவ உரை. அடக்கத்தை உறுதிப் பொருளாகக் கொண்டு போற்றிக் காக்க வேண்டும். அந்த அடக்கத்தை விட மேம்பட்ட ஆக்கம் உயிர்க்கு இல்லை. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா உரை. அடக்கத்தைச் செல்வமாக எண்ணிக் காக்க, அதைக் காட்டிலும் பெரிய செல்வம் வேறு இல்லை. கலைஞர் உரை. மிக்க உறுதியுடன் காக்கப்பட வேண்டியது அடக்கமாகும். அடக்கத்தை விட ஆக்கம் தரக்கூடியது வேறொன்றும் இல்லை. காக்க பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனினும் கில்லை உயிர்க்கு முயூவ உரை. அடக்கத்தை உறுதிப் பொருளாகக் கொண்டு போற்றிக் காக்க வேண்டும். அந்த அடக்கத்தை விட மேம்பட்ட ஆக்கம் உயிர்க்கு இல்லை. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா உரை. அடக்கத்தைச் செல்வமாக எண்ணிக் காக்க, அதைக் காட்டிலும் பெரிய செல்வம் வேறு இல்லை. கலைஞர் உரை. மிக்க உறுதியுடன் காக்கப்பட வேண்டியது அடக்கமாகும். அடக்கத்தை விட ஆக்கம் தரக்கூடியது வேறொன்றும் இல்லை. காக்க பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனினும் கில்லை உயிர்க்கு முயூவ உரை. அடக்கத்தை உறுதிப் பொருளாகக் கொண்டு போற்றிக் காக்க வேண்டும். அந்த அடக்கத்தை விட மேம்பட்ட ஆக்கம் உயிர்க்கு இல்லை. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா உரை. அடக்கத்தைச் செல்வமாக எண்ணிக் காக்க, அதைக் காட்டிலும் பெரிய செல்வம் வேறு இல்லை. கலைஞர் உரை. மிக்க உறுதியுடன் காக்கப்பட வேண்டியது அடக்கமாகும். அடக்கத்தை விட ஆக்கம் தரக்கூடியது வேறொன்றும் இல்லை.